Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான செம்பருத்திக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பூக்கள் வந்து வச்சாலும் இந்த செம்பருத்திக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நிறைய கலர்ஸ் கொண்ட பூ எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த செம்பருத்தி தான். அடுத்தது தான் ரோஸே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி ஒரு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. அதிகமான பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வெயில் மட்டுமே இருந்து நல்ல உரங்கள் கொடுத்தாலே போதும், அது தானாக வந்துட்டு நம்மளுக்கு மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். அதை கலர் கலராக இருக்கிற செம்பருத்தியை பறித்து நம்மளோட சாமி படத்துக்கு வச்சு அலங்காரம் செய்யும்போது நம்ம மனசுக்கு ஒரு திருப்திகரமான சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன், நம்ம செம்பருத்தி செடியை நல்லா வளமாக வளர வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு நம்ம தேவையில்லாத பில்லு, அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையில்லாத களை செடிகள்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இப்போ அடுத்த பொருளாக நான் எடுத்துருக்கிறது இந்த ஆட்டு மாட்டோட தீவன கடையில் நீங்கள் இந்த தீவனம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. என்னென்னா தீவனம்ன்றது ஒன்றும் இல்லைங்க, மாடு சாப்பிட்ற அந்த சத்தான உணவு தான். இதில் என்னென்ன இருக்குன்னா மூக்கடலையோட தோல், அப்புறம் வந்து உளுந்து மாவு, அடுத்தது வந்து தினை நம்ம அரிசியோட தவிடு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். இது பக்கத்தில் ஊரில் எங்கேயாவது இருந்தால் அந்த இடத்துல ஈஸியாக கிடைக்கும். நம்ம சென்னை சிட்டியிலன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புறாக்கள்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இல்லை அந்த மாதிரி பெட்ஸ் ஷாப்பில் கிடைக்கும். தீவனம்னு கேளுங்க, ஒரு இருபது ரூபாய்க்கு கேட்டாலே போதும் கொடுப்பாங்க. ஸோ அதை கொண்டு வந்துட்டு நம்ம இன்றைக்கி களை செடிகள் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு தண்ணி, அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதை தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். அதை வந்து ஒரு வாரம் நிழலில் வச்சுருங்க. ஒரு வாரம் கழித்து நீங்கள் இப்போ ஒரு லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்கும்போது சூப்பராக மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் வைக்குங்க.
ஃபஸ்ட்டு நமக்கு சேர்த்துருக்கிறது களை செடிகள் சேர்த்துருக்கோம். களை செடிகளில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுன்னா துளிர்களை வந்து ஈஸியாக வளர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து வந்து தீவனம் சேர்த்துருக்கோம். ஸோ தீவனம்ன்றது வந்து மாடு, ஆடு, புறா, அப்புறம் வந்துட்டு முயல், இந்த மாதிரி விலங்குகள் சாப்பிட்ற ஒரு ஃபுட்டு. ஸோ அதில் வந்து அதிகப்படியான ஸ்ட்ரென்த்து இருக்குங்க. நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, அயன் இருக்குது, விட்டமின் இருக்குது. ஸோ அவங்களுக்கு சேர வேண்டிய ஃபுட்டை நம்ம ஒரு கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சு அதை நல்லா புளிக்க வச்சு நம்ம கொடுக்கும்போது நம்ம செடிங்களுக்கும் சூப்பரான ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. நிறைய மொட்டுக்கள் வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய மொட்டுக்களை நீங்களும் வீட்டில் அள்ளுங்க உங்களோட செம்பருத்தி செடியில்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.